காஞ்சிபுரத்தில் மதுரை ஆதீனம் செய்தியாளர்களை சந்தித்து இடைத்தேர்தல் என்று சொல்லும் பொழுது ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறுவார்கள், அது இல்லை என்றால் பாமக வெற்றி பெற உண்டு, நித்யானந்தாவை மடத்தை விட்டு நீக்கி ஆட்சி மீறி மடத்திற்கு வந்தால் நான் விடமாட்டேன், ஜனநாயக ஓட்டுரிமை எனக்கு உண்டு, நான் பேசுவேன் என செய்தியாளர்களை சந்தித்து பேட்டி அளித்தார். அப்போது அவர் கூறியதாவது:
ஒவ்வொரு தெருவிலையும் ஒரு சிவன் கோயில் இருக்குது. ஐந்து பாடல் பெற்ற தலங்கள் இந்த ஊர்ல தான் இருக்கு. எப்படி கும்பகோணம் கோயில் நகர மாநகரமோ அதே போல காஞ்சிபுரம் கோயில் மாநகரம். அதே நேரத்தில் இந்த தமிழ்நாட்டிலே அஞ்சு பாடல் பெற்ற தலம் இந்த ஊர்ல தான் இருக்கு. திருநெறி காரைக்காடு, கச்சி அநேகாதங்கம், அதுபோல ஏகாம்பரநாதர் கோயில், ஓணகாந்தம், திருமேற்றளி, இப்படி அஞ்சு ஸ்தலங்கள் இந்த ஊர்ல தான் இருக்கு. அதான் இந்த ஊர் ஒரு சிறப்பான ஊர். கரையிலா காஞ்சி மாநகரம் என்று சொல்வார். அருணை வடிவேல் முதலியார், வஜ்ரவேல் முதலியார் போன்ற சைவ சித்தாந்த வித்தகர்கள் எல்லாம் இருந்த ஊர். சிவஞான முனிவர், கச்சியப்ப முனிவர் வாழ்ந்த ஊர் இந்த ஊர். திருஞான சம்பந்தர் நடந்த பகுதி இப்பகுதி. இதன் திருமேற்றளி திருக்கோயில் அமைந்துள்ளது. ஆக இப்படிப்பட்டது இந்த காஞ்சிபுரம். அம்பாள் பூஜை பண்ண இடம். குமரக்கோட்டத்திலும் கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்தபுராணம் இயற்றிய இடம். வேற என்ன சொல்றது? நித்யானந்தாவை மடத்தை பற்றி நீக்கியாச்சு. நித்யானந்தாவை நியமித்தது முந்தின சன்னிதானம். அவரே அவர் காலத்தையும் நீக்கியாச்சு. அவன் சும்மா கேஸ் ஆடிக்கிட்டு அவன் மடத்துக்குள்ள நுழைய முடியாது. நுழைஞ்சாலும் நான் விட மாட்டேன்.
நாட்டுக்குள்ள நுழைய முடியுமா அவரு?
நாட்டுக்குள்ள வந்தாலே அரெஸ்ட் பண்ணிடுவாங்க.
நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க ஐயா, இந்த அதிமுக பாஜக வந்து ஒன்னாவே இல்லை அப்படின்னு. இப்ப இடைத்தேர்தல் வேற புறக்கணிச்சு விட்டுருக்காங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, அது நல்லதுதான். இடைத்தேர்தலுங்கும் போது ஆளுங்கட்சிக்கு தான் வெற்றி பெறுவாங்க. எதிர்கட்சி அது ஒரு கால் பாமக வெற்றி பெற்றாலும் உண்டு, சொல்ல முடியாது.
எது ஆ- ஆளுங்கட்சிக்கு ஏதாச்சும் சர்க்கிள் வர வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஆளுங்கட்சிக்கு தான் அதிக செல்வாக்கு உண்டு. எப்படி இடைத்தேர்தல் வந்து ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறுவாங்க. இப்போ அது கண்ண அது வந்து கஷ்டம், பார்க்கவே தேவையில்லை. ஆளுங்கட்சி தான்.
இந்த சைவ மாரி அது மாதிரி பரப்புரை மடாதிபதிகள் அரசியல் கருத்துக்கள் கூறுறது தவறுன்ற மாதிரி ஒரு கருத்து.
ஏன் சொல்லக்கூடாது? நானும் ஓட்டு போடுறேன். ஜனநாயக நாட்டில் நான் ஓட்டு போடுறேங்க, சொல்லக்கூடாதுன்னு சொல்றேன். ஒரு கிறிஸ்டின் சொல்றாங்கல்ல சார், எஸ்ரா சற்குணம் வந்து சொல்றாருல்ல, அவர் சொல்றாரு ஐயா. அப்புறம் ஏன் நாங்க சொல்லக்கூடாது? நாங்க சொல்லாம தான் என் தமிழனை கொத்து கொள்ளுவே கொலை பண்ணுவே நான் பார்த்துக்கிட்டு இருக்கணுமா? நானும் தமிழ்நாட்டுல இருக்கேன், நானும் தமிழ் தமிழன், நானும் வந்து ஓட்டு போடுறேன், எனக்கு ஓட்டு உரிமை இருக்கு, ஜனநாயக நாட்டில் நான் இருக்கு, எனக்கு உரிமை இருக்கு. என் தமிழனை குத்தி கொ- கொலை பண்றான், அவன் ஜெயித்தானு போது எனக்கு வருத்தத்துல சொல்ல மாட்டேனா? சொல்லத்தான் செய்யும். ஜனநாயக நாட்டுல ஆன்மீகவாதி அதெல்லாம் சொல்லக்கூடாது. எனக்கு ஓட்டு உரிமை இருக்கு, நான் ஓட்டு போட்டிருக்கேன். வைத்தெல்லாம் சொன்னேன், என் தமிழனை கொத்து கொத்தா இலங்கையிலே கொன்றார்களே, அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள், எங்க மக்கள் மறந்துட்டாங்களே, அந்த கேசட்டை மாத்திரம் தெரு தெருவா போட்டுருந்தாலும் வெற்றி பெற்றுக்க மாட்டாங்க. நானும் பார்த்துட்டு தூக்கிட்டு போயிட்டு, நானும் தமிழன் தானே, நீங்களும் தமிழர்கள் தானே, அதுக்காக தான் சொன்னேன், மற்றபடி இல்லை.